Hi, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எங்கள் பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு நாங்கள் போக போகிறோம். அங்கே தான் உங்களுக்கு காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ போகிற வழியில் இந்த பூனையை பார்த்தோம். எங்களுக்கு பக்கத்துலேயே தான் நடந்து போகிற வாக்கிங் தான். இந்த பூனையை பார்த்தோம். இந்த பூனை வந்து இந்த காரில் படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு. நைட்டு 11 மணி. இது 11 மணிக்கு இந்த vlog shoot பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், 11 மணிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோடெல்லாம் சூப்பராக இருக்கும், கார்ஸ் போயிட்டே தான் இருக்கும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக. நாங்கள் பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்காக போயிருந்தோம். எங்கள் கிட்ஸ்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. இதுதான் இங்கே உள்ள டொனேஷன். நம்ம தேவையில்லாத துணிலாம் இங்கே போட்டுக்கலாம். இது பூனை இருக்கிற இடம். இவங்க பூனைக்கு எல்லாருமே வந்து சாப்பாடு வாங்கி வைப்பாங்க இங்கே. இந்த சூப்பர் மார்க்கெட்டு தான் எங்கள் பக்கத்துலேயே இருக்குது, வீட்டு பக்கத்துலேயே. இதில் வந்து ஆஃபர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஒட்டி வச்சுருவாங்க. இங்கே எல்லாமே நம்ம ஊர் மாதிரி தான். நம்ம ஊரில் உள்ள பொருள் எல்லாமே, ஸ்வீட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொஞ்சம் கொஞ்சம் ஆஃபர் போட்டிருப்பாங்க. அதுலேருந்து தான் நாங்கள் கொஞ்சம் வாங்கிப்போம் எங்களுக்கு தேவையான திங்ஸு. பட் சம் ஐட்டம்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். காட்டியிருக்கேன் பாருங்கள் உங்களுக்காக. இங்கே உள்ள அரிசி, இங்கே உள்ள ஐட்டம்ஸ் எல்லாமே விலை ஜாஸ்தி. அராப் பீப்புள் யூஸ் பண்ணுறது எல்லாமே. பால் எல்லாமே 4 டேஸ் வரைக்கும் நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். வெண்டைக்காய் பாருங்கள் எவ்வளோ ரூபான்னு. வெண்டைக்காய் இந்த ஒடிச்சு எடுக்கிறது தான் பெரிய வேலை நம்மளுக்கு. ஏன்னா ஆல்ரெடி நிறைய போட்டு ஒடிச்சு ஒடிச்சு போட்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரி பேக் இங்கே தூங்கும். இதுலேருந்து நம்ம கிழிச்சிட்டு நம்மளுக்கு தேவையானது எவ்வளோ எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம், யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஒரு இந்த மாதிரி மெத்தட் வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும் இங்கே. அப்புறம் சிக்கன் பாருங்கள், சிக்கன் முழு சிக்கன் வச்சுருப்பாங்க. அதை நம்ம வாங்கிக்கணும். நம்ம ஊர் காசுக்கு சிக்கன் வந்து கொஞ்சம் கூட விலை தான். எக்கு ஃபுல் ட்ரேயோடு தான் வரும், தனியாலாம் கொடுக்க மாட்டாங்க. தனியாலாம் நம்மளுக்கு கிடைக்காது, தனியாலாம் தர மாட்டாங்க. அப்புறம் 5 பீஸு 6 பீஸ் அது கொஞ்சம் ஜாஸ்தி வரும். இங்கே உள்ள ஃப்ளேவர்டு மில்க் இதெல்லாம் வந்து கிரில்க்காக முழு சிக்கன் எல்லாமே. அப்புறம் ஐஸ்கிரீம்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் இங்கே இருக்குது. ஐஸ்கிரீம்ஸ் ஏதேதோ ஊரில் உள்ள ஐஸ்கிரீம்ஸ் வந்து இங்கே வச்சுருப்பாங்க. எல்லாமே கம்மி விலை தான், 20 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். 1 திரஹம் 2 திரஹம் அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நாங்கள் இதில் எதுவுமே இதில் சாப்பிட்டது கிடையாது.
கூகுள் என்ன?
இதில் ஒரு ஐஸ் மட்டும்தான் சாப்பிட்ருக்கோம். இதில் இந்த க்ரீம் கலரு பேண்டா ஐஸ்கிரீம் மட்டும்தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அது 2 திரஹம் தான். இதுதான் நல்லாயிருக்கும். 2 டைம்ஸ் சாப்பிட்ருக்கோம்.
அப்புறம் கோன் ஐஸ்கிரீம், அப்புறம் சிப்ஸ் ஐட்டம்ஸ், இதெல்லாம் சிப்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே உள்ள சிப்ஸ் ஐட்டம்ஸு, பிஸ்கெட்ஸும் கிடைக்கும். நம்ம ஊர் பிஸ்கெட்டு, நம்ம ஊர் ஸ்வீட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம ஊர் ஸ்வீட்ஸு, மிச்சரு, அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. பட் கொஞ்சம் நம்ம ஊரை விட ரேட் இங்கே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். எல்லாமே இங்கே உள்ள குப்பூஸ் ரொட்டி, இது ஃபேமஸான குப்பூஸ் ரொட்டி. அப்புறம் ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் பாருங்களேன், கெடவே கெடாது. நம்மளுமே ஃப்ரீசரில் தான் இதை வச்சுருக்கணும். அவங்க வந்து இது ஃப்ரைஸு, அப்புறம் ஜூஸு எல்லாமே இருக்குது இங்கே. அவ்வளோதான், எங்களோட ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். ஒரு தக்காளியும் கொஞ்சம் ஐட்டம் தான் வாங்கினோம். இங்கே உள்ள பூனைக்கு பாருங்கள் எவ்வளோ ஃபுட்டு வச்சுருக்காங்கன்னு. இது காசு கொடுத்து வாங்கி அவங்க இந்த பூனைக்காக வைப்பாங்க. பூனை சாப்பிட்டுட்ருக்கு. அப்புறமா நாங்கள் இந்த ஐஸ்கிரீம் வாங்கி எங்களோட ஷாப்பிங்கை முடிச்சிட்டோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.